ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பட்டாபிராம் பட்டாபிராம் காந்தி நகர் பட்டாபிராம் காந்தி நகரில் ஒரு ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு பட்டா இடம். இது வந்து இடத்துக்கு மட்டும்தான் மதிப்பு. பில்டிங் இருக்குது, ஓல்டு பில்டிங்கு, பில்டிங்கு மதிப்பு இல்லை. இது பாருங்கள், அந்த வீடு மத்தியில் தான் இருக்குது. காந்தி நகர் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு இரநூறு மீட்ரு தூரத்தில் வந்தாலே இந்த வீடு அமைஞ்சிருக்கு பாருங்கள். நாற்பது ஒரு முப்பது அடி ஃப்ரண்டேஜ், ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு பட்டா இடம். ப்ளஸ் இந்த பட்டா இடம் வந்து ரீஸ்ட் ஆகும், உங்கள் பேரில் ரீஸ்ட் ஆயிரும். ஆனால் இது வந்து பட்டா வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. ரேட்டு வந்து இருபத்தி ஏழு லட்சம், இருபத்தேழு லட்சம் ஃபைனல். இந்த வந்து இருபத்தேழு லட்சம் மெயின் ரோடு. இந்த ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டர் தூரத்தில் போனாலே மெயின் ரோடு. இப்போ ரயில்வே பிரிட்ஜ் கட்டிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ரோடு என்ட்ராயிரும் கரெக்டாக ஒரு நூற்றம்பது மீட்ரு இரநூறு மீட்டர் தூரத்தில். இது பாருங்க, பட்டா இடம். ரேட் வந்து இருபத்தேழு லட்சம் ஃபைனல். நேராக வந்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா குறைக்க வாய்ப்பு இருக்குது. நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்கள். இடம் இடத்துக்கு மட்டும்தான் மதிப்பு. ஆனால் உங்கள் பேரில் ரீஸ்ட் ஆகும். ரீஸ்ட் டாக்குமெண்ட்டு தான். ஏற்கனவே இருந்த பார்ட்டி மேலே ரீஸ்ட் ஆகிருக்குது. ஆனால் பட்டா வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. வேணும்னா சொல்லுங்கள், இந்த நம்பரை உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நேராக ஸ்ட்ரைட் ஓனர் தரேன்.